புதிய பாரதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பின்னாடி இருக்க ஸ்கூல் வந்து நல்லச்சான்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி. இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு. இந்த ஸ்கூல் வந்து கல்லூத்து பஞ்சாயத்து, உசிலம்பட்டி வட்டம், மதுரை மாவட்டத்தில் இருக்குது. உத்தப்பனங்கனூருக்கு பக்கமாக இருக்குது. இந்த ஸ்கூலில் வந்து என்ன பெஸ்ட்டுன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஈக்குவலாக இங்கிலீஷ் நல்லா சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லை, நல்ல கலைகள், யோகா, இங்கிலீஷ் பேச்சு திறன் பயிற்சி எல்லாமே நல்லா கொடுக்குறாங்க.
என்னுடைய பெயர் குமார். நான் இரண்டாயிரத்தி மூணுலேருந்து ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி நல்லோச்சாம்பட்டியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் சேர்க்கைக்காக ஒவ்வொரு முயற்சி புது முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருந்தோம். ஒவ்வொரு முயற்சியுமே தோல்வியிலே முடிஞ்சுச்சு. சரி, ஒரு தோல்வியிலே முடியுது, இது ஒரு வித்தியாசமான பார்வையில் நம்ம கொண்டு போகணும், வித்தியாசமான ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு எடுத்தோம். மாணவர்களுடைய எண்ணிக்கை கூட்டுறதுக்கு என்ன வழிமுறைகள்னு யோசிக்கும் போது நானும் தலைமை ஆசிரியர் யோசித்தோம். யோசிக்கும் போது சரி, அடுத்த முயற்சி தோல்வி ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் என்னுடைய குழந்தைய வந்து முதல்ல அந்த பள்ளியில் சேர்க்கணும், இங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணுன்ற ஒரு புது முயற்சியை எடுத்து என்னுடைய பையனை கொண்டு வந்து இங்கே சேர்த்தேன். சேர்த்த பிறகு அடுத்த ஆண்டு முதல் நாங்கள் போய் கேன்வாசிங் போனால் பிள்ளைகளை சேருங்க அப்படின்னு இந்த விஷயத்தை பதிவு பண்ணி தான் நாங்கள் கேட்டோம். என்னுடைய பையனை அங்கே சேர்த்துருக்கேன், அவன் இங்கே படிக்கிறான், நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை சேருங்க, நாங்கள் தரமான கல்வியை கொடுப்போம், ஆங்கில வழிக்கு இணையான இங்கிலீஷ் மீடியத்துக்கு இணையான ஒரு கல்வியை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் நம்பி சேருங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ஆண்டுமே மாணவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக கூடிக்கிட்டே இருந்துச்சு. அது இரண்டு ஆண்டுகள் கழித்து என்னுடைய பெண் குழந்தையும் கொண்டு வந்து சேர்த்தேன். அதுக்கு அடுத்து இந்த ஊர்ல இருந்து யாருமே இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுப்பலை, எல்லாமே இங்கே நம்மளுடைய பள்ளிக்கே அனுப்ப அனுப்பிட்டாங்க. அனுப்பின பிறகு அவங்களுக்கு நம்மளுடைய பள்ளி மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அவங்களுமே முன் வந்து தானாகவே முன் வந்து பள்ளிக்கு தேவையான எல்லாமே செய்கிறாங்க, எங்களையும் ஊக்கப்படுத்துகிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஆசிரியருமே அவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும். அவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்களுடைய குழந்தைய அவங்களுடைய பள்ளியிலேயோ இல்லை அரசு பள்ளியிலேயோ படிக்க வச்சா ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு பள்ளியுமே அரசு பள்ளியுமே நம்ம உயர்த்துறதுக்கு இது வழிவகை வகுக்கும் அப்படின்றது நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னா ஆங்கில வழியில படித்தவங்க உயர்ந்திருக்காங்கன்றதை விட அரசு பள்ளியில படித்தவங்க தான் ஒவ்வொரு உயர்ந்த நிலையில இருக்காங்கன்றது உறுதிப்படுத்தி நம்ம சொல்ல முடியும்.
One, two, three, four, three, four, two, three, four, three.
கால் எடுத்துருங்க, எழுதுறோம். சூர்யா இயல்பு நிலை, இயல்பான பின்முத்திரை. One two one two one two. கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி, கொஞ்சம் முன்னாடி. போதும் போதும்.
இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து நான் வந்தப்போ கொஞ்சம் மாணவர்களுடைய வருகை கம்ம குறைவாக இருந்தது. அப்போ நானும் என்னோட பணி செய்யும் என்னுடைய உதவி ஆசிரியர் பி குமார் அவர்களும், அதாவது அவர் ஆசிரியர்னு சொல்கிறத விட என்னுடைய தம்பின்னு தான் சொல்லுவேன், அவரும் சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அதிகமாக வரவழைக்கணும்னா என்ன செய்யலாம்ப்பா அப்படின்ட்டு ஊரில் போய் பேசினோம். பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் கூட்டினோம், கிராம கல்விக்குழு கூட்டம் கூட்டுவோம், பெற்றோர் ஆசிரியர் கழகம் கழக கூட்டம் கூட்டுவோம். ஒவ்வொரு தடவையும் கூட்டும் போதெல்லாம் மக்கள் நாங்கள் சேர்த்து விடுவோம் சேர்த்துருவோம் டீச்சர், எந்த பிள்ளையும் நாங்கள் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அனுப்ப மாட்டோம் டீச்சர், அப்படி நான் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை கொ குறைஞ்சபட்சம் மூணு பிள்ளை நாலு பிள்ளை வருஷத்துக்கு ஒரு தடவை போய்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்கு அது கஷ்டமாகவே இருந்தது. நம்ம இவ்வளவு சொல்லி கொடுத்தும் வராமல் இருக்காங்களே அப்படின்னு சங்கடப்பட்டு ஒவ்வொரு வீடாக போய் ப பேசியும் அப்புறம் ஒரு தடவை தம்பி இதுக்கு என்னப்பா செய்யலாம் வழி அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட பேசும்போது, டீச்சர் நீ தம்பி வந்துட்டேன், அவனுக்கு இப்போ வயசு அஞ்சா போகுது, அடுத்த வருஷம் நம்ம நம்ம பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருவோம் அவனை, சேர்த்துட்டு அதுக்கப்புறம் போய் பேசி பார்ப்போம், ஏன்னா உங்கள் பிள்ளை எங்கே படிக்குதுன்னு கேட்குறாங்க, அதுக்கு நம்ம விடை கண்டுபிடிக்கணும்னா நம்ம பையனை என் பையனை கொண்டு வந்து இங்கே சேர்த்தாதான் டீச்சர் அப்படின்னு சொன்னார். என் பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்க, என் பிள்ளைங்க நல்லா காலேஜ் போயிடுச்சுங்க. அப்போ தம்பிகிட்ட சொன்னோன்னே சரி நான் சேர்த்து விட்றேன் டீச்சர்னாரு. இருந்தாலும் அவங்க அவங்க வீட்டில் அவங்க மனைவி வந்து எல்லா பிள்ளைகளும் இங்கிலீஷ் மீடியம் படிக்கும்போது நீங்கள் மட்டும் வாத்தியார் வேலை பார்த்துக்கிட்டு நான் உங்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்றேன்னு சொல்கிறீங்களே நான்லாம் கேட்டாங்க. அது இயற்கை, ஏன்னா அந்தந்த வீட்டில் அவங்க அவங்க மனைவி கேட்குறது தான். அப்படி கேட்டாங்க. கேட்டப்ப அதுக்கு தம்பி நிறையா எடுத்து சொல்லி, ஏம்மா நம்மளை நாம் நம்பணும், நம்மளையே நம்ம நம்பலைன்னு சொன்னால் அடுத்தவங்க எப்படி நம்பி விடுவாங்க பாரு, நானும் எங்கள் டீச்சரும் சேர்ந்து அவ்வளோ அழகாக நம்ம பிள்ளைகளை படிக்க படிக்க வச்சு கொண்டு வரோம் பாருன்னு. எப்போ நான் கூட சொன்னேன், உசிலம்பட்டியிலேருந்து நீங்கள் வரணும்ப்பா, நல்லச்சாம்பட்டியில் நீங்கள் குடியிருந்தீங்களாக்கு இந்த பஞ்சாயத்து இல்லை, அழகாக படிச்சுக்கிறங்க, உசிலம்பட்டியிலேருந்து சின்ன பையனை எப்படிப்பா இழுத்துட்டு வருவீங்கன்னு சொன்னேன். டீச்சர் நீங்கள் கவலை விடுங்க நான் கூட்டு வரேன்னு சசிதரனை ஒன்றாம் வகுப்பு அங்கே எல்கேஜி இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சு முடித்த உடனே இங்கே முதல் வகுப்பு சேர்த்து விட்டார். சேர்த்து அடுத்த வருஷம் நாங்கள் போய் ஒன்றாம் வகுப்பு சேர்த்துட்டு போய் கேட்குறோம். அந்த அந்த ஏப்ரல் மே மாதம் கேன்வாசிங் போனால் எல்லாரும் வாத்தியார் மகனே இங்கே ஒன்றாவது படிக்கிறேன் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பதினோரு பிள்ளை எக்ஸ்ட்ரா சேர்ந்துருச்சுங்க. எங்களுக்கு அது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதை வச்சு நாங்கள் அடுத்தடுத்த வருஷம் கேட்கும்போது நாங்கள் கேட்க போகாமல் இருந்தாலும் சார் பிள்ளைய படிக்கும்போது நம்ம பிள்ளை இதை, ஆனால் சசிதரன் எல்லா இதுலேயுமே கெட்டிக்கார பையனாக இருந்தால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்பப்பா கல்வி அதுக்காக தான் நம்ம இந்த யோகா கத்துக்கிட்டதுனால, நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால இந்த எனக்கோ என்னோட வச்சுக்கிற கூடாது இந்த விஷயத்த. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் யோகா பண்ண பண்ண. அதனால பிள்ளைகளை வந்து நல்லா பாதுகாத்துக்கிடுவோம். படிப்பு ஆரோக்கியமே எங்களுக்கு முக்கியம் பிள்ளைகளை பொறுத்த அளவுக்கு. அதனால இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து சரி, வெளியில போகாதீங்க, நம்ம ஸ்கூலு நம்ம பள்ளிக்கூடம் இவ்வளவு தரமா இருக்கு அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. அடுத்த கல்வி ஆண்டுல வந்து நிறைய பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு வழிமுறையை பார்ப்போம் எல்லாமே சேர்ந்து. அப்படி அதிகமா சேர்க்க சேர்க்க நம்ம பள்ளிக்கூடம். ரொம்ப நன்றிப்பா.
நல்ல முறையில் சார், நல்லா ஆரோக்கியமாக இருக்கு. நல்லா ஸ்கூலில் மேல் மேல் பேர் வாங்க சார், நல்லா பேர் எடுக்கிறாங்க சார். குமார் சார் வந்ததுலேருந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த மிஸ்டேக்கும் இல்லை. அவங்க லெட்டர் ஆகிறதோடு இந்த அங்கே தான் இருக்கணும், இவர் தான் இருக்கணும். அவர் புள்ள மாதிரி வளர்த்து அவர் புள்ள மாதிரியே வச்சிருக்காரு குமார் வாத்தியார். எந்த மிஸ்டேக் குறை சொல்கிறோம் பண்ணவோ எதுவுமே சொல்லத்துக்கே தேவையில்லை சார். அவர் டீச்சரும் அப்படித்தான், வாத்தியாரும் அப்படித்தான் சார். நல்லா முறையில் க பள்ளிக்கூடத்தை நடத்துகிறாங்க. ஒரு கண்டுவோடு இல்லாமல் இருந்துச்சு சார் இது பூராமே. இது பூரா குமார் வாத்தியார் தான் பூராமே உண்டாக்குனாரு. இந்த மரம் இந்த இதெல்லாம் அவங்க அனாதைத்தான் கிடந்துச்சு. அவர் குமார் வாத்தியார் தான் பூராமே அவ உண்டாக்குனாரு. பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல முறையில் ப சொல்லித்தராரு. இங்கிலீஷு தெரியாதவங்களுக்கு இங்கிலீஷு சொல்லித்தராரு. திருப்பி கம்ப்யூட்டருன்னு சொல்லி கம்ப்யூட்டர் சொல்லித்தராரு. எல்லாமே நல்ல முறை இங்கே தான் இருக்குது சார். நல்லா சொல்லித்தராரு.
முதல் நடக்கக்கூடியது கரகாட்டம். கரகாட்டம் பாருங்க, ஐந்தாம் வகுப்பு மாணவி ரீனா.
ஸ்கூல் எங்கள் சாருங்க டீச்சருங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் சாருங்க டீச்சருங்க வந்து ரொம்ப நல்லா பாடம் சொல்லி தருவாங்க. எங்கள் சாருங்க வந்து யோகா சொல்லி தருவாங்க. இந்த ஸ்கூலில் எல்லாமே இருக்கும். வெளி ஸ்கூலில் எதுவும் இங்கே கிடைக்கிற நிம்மதி எங்கேயுமே கிடைக்காது.
என் பேர் சசிதரன். ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி நல்லச்சான்பட்டில் படிக்கிறேன். ஒன்றா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்கே தான் படிக்கிறேன். அங்கே உசிலம்பட்டியில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க, நான் மட்டும் தமிழ் மீடியம் படிக்கிறேன். அவங்க அடி அடிக்கடி கேட்பாங்க, ஏன்டா இங்கிலீஷ் மீடியம் படிக்க வேண்டியதானே, ஏன் தமிழ் மீடியம் படிக்கிறேன்னு கேட்பாங்க. எனக்கு தமிழ் மீடியம் தானே பிடிச்சிருக்குன்னுவேன். எங்கள் அப்பா இங்கே இங்கே ஒர்க் பண்ணுறாங்க, எங்கள் அப்பா கூடயே வந்துடுவேன். யோகா இருக்குது, டான்ஸு, விளையாட்டு எல்லாமே இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கிலீஷ் மீடியம் கூட இவ்வளோ சுதந்திரம் எனக்கு கிடைச்சதில்லை. டிராயிங் எல்லாமே இருக்குது. இவ்வளோ சுதந்திரம் எனக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் கிடைச்சதில்லை, இங்கே ரொம்ப கிடைக்கிது.
நாங்கள் செடி செடி நடுவோம், ஸ்கூல் பராமரிப்போம், தண்ணி பாய்ச்சுவோம், செடியெலாம் நல்லா வரும். மட் சத்துணவு தராங்க, சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம் சார். நாங்கள் நல்லா படிக்கிறோம் சார்.
எங்களுக்கு வந்து யோகா, அது கலை நிகழ்ச்சி, அது மாதிரி நிறையா சொல்லித் தருவார் குமார் சார். அவர் வந்து நல்லா இங்கிலீஷ் வந்து மெட்ரிக்கை விட நல்லா திறமையா சொல்லித் தருவார் அவர்.
வானமுதம் போன்றது தெள்ளு தமிழ் சுவையது அள்ளும் நெஞ்சில் ஊறியது இரண்டு அடிகள் ஆனது என்றும் இனிமை பொங்குது. நன்றி குறளே நன்றி, நன்றி வள்ளுவரே நன்றி, உமக்கு என்றும் நன்றி. திருக்குறள் அகர அதிகாரம் ஒன்று. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வகுத்தறிவன் நற்றால் தொழான் எனின் அலர்மிசை ஏறினான் மானடி சேர்ந்தான் நிழற்மிசை ஈண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமே இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இரும்பின்.
என்னால் வந்து ஒரு ஒரு மாதம் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாத நிலமையில இருந்தேன். அப்போ வந்து யாருமே எந்த ஸ்கூல் வாத்தியார் டீச்சருமே அப்படி பண்ணுவாங்களா என்னமோ தெரியாது. ஒரு ஒரு மாதம் எங்கள் வீட்டுக்கு வந்து சாரு வாத்தியாரும் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் படிக்க வச்சு திருப்பி கூப்பிட்டு வந்து பத்திரமா எங்களை வீட்டில் விட்டுட்டு போனாங்க. அது வந்து நான் மறக்கவே மாட்டேன். எப்பயுமே இந்த ஸ்கூல் வந்து நல்லா இருக்கணும், என் தமிழ் மீடியத்தை வந்து எப்பயுமே யாருனாலையும் எதுவும் பண்ணிடக்கூடாது. டீச்சருக்கு வாத்தியாருக்கு நான் நல்லா ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே படிக்கல. என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லா படிச்சிட்ருக்கு. குமார் டீச் குமார் வாத்தியாரும் டீச்சரும் நல்லா சொல்லித்தராங்க. அது ஒன்று எங்களுக்கு போதும். அவங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்க.
ஏப்பா உட்காருப்பா பிரவீன் உட்காரு.
இறைவா, இந்த உணவை தந்ததற்கு நன்றி.
பிள்ளைகளுக்கு பிறந்த பிறந்த நாள்னா கேக்கு வெட்டுவோம். கேக்கு வந்து நல்லா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வெட்டணும்லாம் கிடையாது. அழகாக அந்த பிள்ளை சந்தோஷமாக அவங்க வீட்டிலேருந்து சாக்லேட் வாங்கிட்டு வந்துடும், எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்கும். நாங்கள் கேக்கு வெட்டுவோம். கேக்கு வெட்டி ஹாப்பி பர்த்டே சொல்லி விட்டோம்னா அது அவ்வளோ பெரிய சந்தோஷம், இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்குங்க. டீச்சர் எனக்கு இப்போ பிறந்த நாள்னாலே நான் விரு வீட்டு தோட்டத்து வீட்டிலேருந்து வர்றதுனால தம்பி உசிலம்பட்டிலேருந்து வருவார். சார் எனக்கு பர்த்டே சார் அப்படின்னு ஃபோன் பண்ணிருங்க, சார் கேக்கோட வந்துடுவார். அப்படியே சந்தோஷமா சார் இன்னைக்கு பிறந்த நாள்னு கேக்கு வெட்டிட்டு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைய வாங்கிட்டு வந்த சாக்லேட்டை பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவங்க அம்மா அப்பாவெல்லாம் முதல்ல பிறந்த நாள்னா என்னன்னே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம பிள்ளை பள்ளிக்கூடத்தில் போய் பிறந்த நாள் கொண்டாடப்போ ட்ரெஸ்ஸு அப்படியே அலங்காரம் பண்ணி விட்டு அனுப்பி விடுவாங்க. அதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்போ பிறந்த நாளை பிள்ளைங்க மறக்கவே மறக்காதுங்க. அதே மாதிரி டீச்சர் உங்களுக்கு என்னைக்கு பிறந்த நாள் டீச்சர், சார் உங்களுக்கு என்னைக்கு பிறந்த நாள், நீங்களும் கேக் வெட்டுங்க, எங்களையும் கேக் வெட்ட வச்சிருங்க.
நாய் கத்துற மாதிரி கத்த போறேன், நாய் குட்டி கத்துற மாதிரி கத்த போறேன், சரியா? அதெல்லாம் செய்யலாம் சார். நாய் எப்படி கத்தும்? என்ன ரெண்டும் ஒரே மாதிரி. காமி காமி சார், சரியா? ஆ சரி. ஒரு பூனை எப்படி கத்தும்? ஆ பாரு, ஒரு பூனைக்கும் ஒரு நாய்க்குட்டிக்கும் சண்டை வரும், எப்படி இருக்கும் பாரு. ஒரு சின்ன ஒரு குழந்தை உங்க மாதிரி ஒரு பையன் வச்சுருவோம், ஒரு பிள்ளைன்னு வச்சுருவோம். அதை அடிச்சு அழுதா எப்படி அழுகும்? ஆ
கஜேந்திரன். நான் எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் எங்கள் ஸ்கூலில் வந்து சுற்றி மரம் நட்டு வச்சுருக்கோம். காலையில் வந்தோடனே எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. சாருங்க வந்தோடனே பாடம் அந்த பக்கம் போய் நாங்கள் பாடம் படிப்போம், தமிழ் இங்கிலீஷ். இங்கே அடுத்து பெல்ல அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இங்கிட்டு டீச்சருங்கிட்ட வந்தோடனே டீச்சருங்க அறிவியல், கணக்கு, சமூக அறிவியல் நடத்துவாங்க. அடுத்து சா சாப்பாடுக்கு வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்புறம் உள்ளே போயிடுவோம். போயிட்டு கடைசி கடைசியில் சாயங்காலம் வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கதை இந்த மாதிரி விளையாட்டு சொல்லி தருவாங்க அந்த இருக்கிற டயத்தில். அடுத்து சாயங்காலம் வந்து வீட்டுக்கு போகிறப்ப எல்லாருமே லைனாக தான் போவோம். வீட்டுக்கு போகிறத விட ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
பேசுறவங்களுக்கு தான் ஒரு இனிமை கிடைக்கும். சரியா? அதனால நம்ம தமிழ் நல்லா படிச்சு பேசணும் அப்படின்னா நம்மளுடைய மொழியை வந்து நம்ம நல்லா புகழ் புகழுக்கு கொண்டு போகணும், வந்து புகழடைய செய்யலாம். இப்ப ஒவ்வொரு மொழி இப்ப செலுத்த செலுத்த எப்படி நமக்கு நம்மளுடைய நாட்டை வந்து ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் பண்ணாங்க, அது மாதிரி ஒவ்வொரு மொழியும் இன்னொரு மொழி வந்து ஆதிக்கம் பண்ணுது. இப்ப தமிழ் மொழி வந்து எது ஆதிக்கம் பண்ணுது? ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து ஆதிக்கம் பண்ணுது. இப்ப நம்ம நம்ம நிறைய பேர் என்ன பண்றாங்க, தமிழ் மொழி பேசுறதை விட்டுட்டு ஆங்கிலம் பேசுறோம். அதுதான் ஸ்டைலானது, அது பேசினா தான் நமக்கு மதிப்பு அப்படின்னு ஒரு ஆங்கிலம் பேசுறோம். அப்படி ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தும் போது இதனுடைய புகழ் குறைந்து போகும். இதனுடைய புகழ் குறைந்து போகும். இப்ப அதைத்தான் அதிகமா பேச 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 ஆங்கில மொழி ஆங்கில மொழி வந்து ஆங்கிலேயர்கள் போயிட்டாங்க, எதை விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
என் பேர் ஈஸ்வர பாண்டியன். நான் இங்கே அஞ்சாவது வரையும் படித்தேன். மாதா பிதா குரு தெய்வம். இதில் எங்களுக்கு குரு தான் ரொம்ப பிடிக்கும். குரு எவ்வளோ நல்லா புரியணுமோ எல்லா பாடத்தையும் அப்படி அப்படி சொல்லி தருவாங்க. எங்கள் சார் இங்கிலீஷ் நடத்துவாங்க, எங்கள் டீச்சருங்க கணக்கு நடத்துவாங்க. ரொம்ப ரொம்ப எவ்வளோ எவ்வளோ புரியுமோ அவ்வளோ அவ்வளோ நடத்துவாங்க. நான் இப்போ வெளி வெளி ஸ்கூலில் படிக்கிறேன், எட்டாவது படிக்கிறேன். எட்டாவது படிக்கிறதுல நான் இங்கிலீஷ்லேயும் கணக்குலேயும் ஃபஸ்ட்டு மார்க் எடுப்பேன். ரொம் ரொம்ப ரொம்ப நான் நல்லா படிப்பேன். எங்கள் சாருக்கு எங்கள் டீச்சருக்கு மிக மிக நன்றியும் எல்லாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்படுத்திருக்காங்க. அந்த மொழி வந்து அவ்வளவு தொன்மையானது, அவ்வளவு புகழ் வாய்ந்தது. சரியா? இதுல எப்படி பேசினாலும் இனிமையா இருக்கும். மிக பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி மாநா மாநாட்டுக்கு எல்லாத்தையும் வரவழைச்சு செம்மொழி அந்தஸ்தை கொடுத்துச்சு. செம்மொழினா அதனுடைய அது என்னன்னா இலக்கண இலக்கணமும் இருக்கணும், இலக்கியமும் இருக்கணும். அது
Joining Joining yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth ஆஹா.
கடவுள்
திருக்குறள் சொல்ல போகிறோம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகு. கற்றது நாள் ஆய பயனன்கோல் வாலறிவன் நற்றால் தொழால் எனில் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் இளமிசை நீடு வாழ்வார். தான் வேண்டுதல் வேண்டாமே இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாற்று.
பொறிவாயில்
பொறிவாயில் ஐந்தில் தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார்.
தமக்கு
உவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணர் தாழ் சேர்ந்தார்க்கு பிறவாளி நீந்தல் அரிது. கோழி பொறியில் குணமிலவே என் குணத்தான் தலை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி
Good morning, mummy. Good morning. I let the baby. I want coffee. Thank you, mummy. Thank you.
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, அந்த நம்ம அந்த வரிசையில் எடுத்து பார்த்தோம்னா அரசு பள்ளியில் படித்து உயர்ந்தவங்களாகத்தான் இருக்கணும், இருக்க முடியும் அப்படின்றது இருக்கி இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அரசு பள்ளியில் படித்தா அப்படி எல்லா திறமைகளும் வளர்த்துக்கலாம். அதுலேயுமே தாய்மொழியில் படிக்கிறதுன்றது வந்து வெகு சிறப்பானது. ஒரு குழந்தை வந்து தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு தாய்மொழியை தவிர வேற எந்த மொழியிலும் சிறப்பாக வெளிப்படுத்த முடியாது. அது அவனுடைய உள்ளுணர்வு சார்ந்தது. அவனுடைய சிந்தனை ஆற்றல், செயல் ஆற்றல், கற்பனை ஆற்றல், இந்த எல்லா ஆற்றலும் வளர்க்கணும் அப்படின்னா அவன் தாய்மொழியில கற்றால்தான் அவன் எல்லா ஆற்றலையும் வெளிப்படுத்தி ஒரு உயர்ந்த மனிதனாக இந்த உலகத்தில் அடையாளப்படுத்த முடியுமே தவிர வேற அந்நிய மொழியில படித்தாலோ அடையாளப்படுத்தவே முடியாது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பல புத்தகங்களை படித்ததன் உண்மையை நான் வெளிப்படுத்துகிறேன். இப்போ என்னுடைய மகன் வந்து இப்போ ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். என் என் என்னுடைய வீட்டை சுற்றி ஆங்கில வழியில் படிக்கக்கூடிய என்னுடைய நண்பர்களுடைய பிள்ளைகளாக இருக்காங்க. அவங்களுடைய இவனை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவனுடைய செயல்பாடு எல்லாமே ஒரு திறமை வாய்ந்ததாகத்தான் இருக்கிறது. அவங்களே பாராட்டுறாங்க, பரவாயில்லையே என்னுடைய பிள்ளை இப்படி இருக்கு, அங்கே தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய, தமிழ் வழியில் படிக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஒரு திறமை வாய்ந்தவனாக தான் இருக்கான், எங்களால் பார்க்க முடியுது அப்படின்னு அவங்களே பாராட்டக்கூடிய நிலைமைக்கு இப்போ வந்திருக்கிறதுனால எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ அரசு பள்ளிகள்லாம் மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டுமே குறைஞ்சிக்கிட்டே வருது. அரசுமே அரசு பள்ளிகளை மூடக்கூடிய சூழ் மூடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலை மாறணும் அப்படின்னா ஒவ்வொரு ஆசிரியருமே வரும் காலங்களில் அவர்களுடைய பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியிலே படிக்க வச்சு நம்மளுடைய நிலைமையை மாற்றி அமைக்க வேண்டும். நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்ற சூழ்நிலையை மாற்றி நம்மளுடைய சந்ததிகள், அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் வந்து இந்த ஸ்கூல்ல, இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு ஆசிரியராக பணிபுரியணும், இல்லை நம்மளுடைய சந்ததிக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கணும்ன்றது நம்மளுடைய மன உறுதியாக ம அதில் வந்து ஒரு ஒரு மன உறுதியை எடுத்துக்கிறணும், ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் எடுத்துக்கிறணும். அப்போதான் நம்மளுடைய அரசு பள்ளி உயர் உயர்த்தணும் அப்படின்றத விட நம்ம அடுத்த சந்ததிக்கு நம்மளுடைய பணியை விட்டு சென்றோம் அப்படின்ற சந்தோஷம் நம்ம மகிழ் நம்ம மனசுல ஏற்படும். சரியா? சரி, நல்லா சிரிச்சா எப்படி சிரிப்பீங்க? சிரிக்க பார்ப்போம்.
வந்து நம்ம ஒரு மாநிலத்தை வந்து உடம்பா ஆக்கிட்டோம். இப்போ ஒரு உடம்புல வந்து ஒரு மாநிலம் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த உடம்புல ஒவ்வொரு பகுதியாக தொட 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 அவன் மாநிலத்தின் பேர் சொல்லுவேன்.
நம்ம நாடு முழுவதும் இருப்பார் இந்தியா. தெரியுதா இந்தியா?
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரம், ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு ஹரியானா, ஜம்மு உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், சிக்கிம், மேற்கு வங்காளம், மேகாலயா, அசாம், அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம், திரிபுரா, மணிப்பூர்.
உத்தரகாண்ட். மணிப்பூர்.
எல்லாம் பள்ளிக்கூடங்களை திறந்து குழந்தைகளை படிக்க வைத்தேன். என்னுடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
காமராஜர் வந்து பள்ளிக்கூடத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆரம்பிச்சதுனால அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். காமராஜருக்கு ஒரு எளிய பரிசு.